சான்றோர்குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் நாம் காலையில் எழுந்தவுடன் சொல்ல வேண்டிய பாசுரம் ஒன்று காண்போம். சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களைக் கொல்லாமல் போகாது இற்றைப் பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் ஒன்றனோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற இனம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். அதாவது இதனுடைய பொருள், சிற்றம் சிறுகாலே, அதாவது அதிகாலையில் எழுந்து உன்னை வணங்கி போற்றுவதற்காக உன் பொற்றாமரை அடிகளை நாங்கள் போற்ற வந்திருக்கின்றோம். கன்றும் கறவையும் மேய்த்து உண்ணும் குலத்தில் பிறந்து நீ எங்களுக்கு எளிவனாகவே காட்சியளிக்கின்றாய். இப்படி உனக்கு சேவை செய்யும் பெற்று நீ எங்களுக்கு என்றென்றும் தந்தருள வேண்டும். இந்த பிறவியில் மட்டுமல்ல, ஏழேழு பிறவிக்கும் உனக்கு உறவாக நாங்கள் இருக்க வேண்டும். உனக்கே நாங்கள் பணி செய்து கிடக்க வேண்டும். வேறு ஒன்றும் எங்களுக்கு வேறு ஒன்றும் எங்களை அணுகாமல் எங்களை காத்திருள வேண்டும் என்று பணிவன்புடன் நாம் அவனது பொற்பாதங்களை படி பிடித்து விண்ணப்பிக்க வேண்டும்.